ஒரு புதிய பாடல். கண்ணம்மா இல்லை மாம்பழம்மா, கற்பனையில் செஞ்ச தேன்கூடம்மா. கண்ணம்மா இல்லை மாம்பழம்மா, கற்பனையில் செஞ்ச தேன்கூடம்மா. கண்ணை சிமிட்டுறாய் என்னை உசுப்புறாய், காமத்து பூசையில் கலப்பம்மா. கண்ணை சிமிட்டுறாய் என்னை உசுப்புறாய், காமத்து பூசையில் கலப்பம்மா. கட்டி காமத்து பூசையில் கலப்பம்மா. கண்ணம்மா இல்லை மாம்பழம்மா. கருப்பட்டி கருப்பு உன்னிடுப்பு சிவப்பு, முத்தம் ஒன்று கொடுக்கட்டுமா? வெட்டு விழியாலே என்ன தட்டு போறியே, ஆசைப்பட்டு நான் வரவா? கருப்பட்டி கருப்பு உன்னிடுப்பு சிவப்பு, முத்தம் ஒன்று கொடுக்கட்டுமா? வெட்டு விழியாலே என்ன தொட்டு போற, ஆசைப்பட்டு நான் வரவா? கட்டு கட்டு கரும்பாய் செஞ்செடுத்த இதழை நான் கட்டி சேர்க்கட்டுமா? கட்டு கட்டு கரும்பாய் செஞ்செடுத்த இதழை நான் கட்டி சேர்க்கட்டுமா? அடியே சந்தோஷம் காட்டட்டுமா? கண்ணம்மா இல்லை மாம்பழம்மா, கற்பனையில் செஞ்ச தேன்கூடம்மா. கண்ணை சிமிட்டுறாய் என்னை உசுப்புறாய், காமத்து பூசையில் கலப்பம்மா. கட்டி காமத்து பூசையில் கலப்பம்மா. கண்ணம்மா இல்லை மாம்பழம்மா, கற்பனையில் செஞ்ச தேன்கூடம்மா.